வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னு பார்ப்போங்களா? கர்ணனின் பிறப்பை பற்றி பார்ப்போங்க. இந்த கோலம் முடிகிற வரைக்கும் ஒரு சிம்பிளாக ஒரு கர்ணனின் பிறப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த சந்திர வாஞ்ச மன்னனான பாண்டு சூரசேன மன்னனின் மகள் தாங்க குந்தி. குந்தியை தான் இவர் மணந்தார். இந்த பெண் வந்து சிறு வயதிலிருந்தே வந்து குந்தி போஜன் என்ற மன்னரால் வளர்க்கப்பட்டதுனால அவள் வந்து ராஜாவின் அரண்மனையே வளர்ந்து வந்தாள். அப்படி இருக்கும்போது ஒரு காலத்தில் வந்து மத கடமைகளில் ஈடுபட்டு நலனை பராமரிக்கும் பொறுப்பில் வந்து அவளை வந்து நியமிச்சிட்டாங்க. அப்படி நியமிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போது அவர் வந்து துர்வாச முனிவர்னு சொல்லி அங்கு வந்து 4 மாதங்கள் ராஜாவின் விருந்தினராக வந்து தங்குனாங்க. அப்போ தங்குனப்ப குந்தி வந்து அந்த முனிவரை வந்து தங்கியிருக்கும்போது மிகுந்த அக்கறையுடன், பொறுமையுடன், பக்தியுடன் அவளுக்கு வந்து என்ன சேவைகள்லாம் முனிவருக்கு தேவையோ அதை பூரா மகிழ்ச்சியாக வந்து செஞ்சுருக்கா. இதை கண்ட முனிவர் என்ன நினச்சிருக்காரு, இவளுக்கு ஏதாவது நம்ம ஒரு சக்தியை கொடுக்கணுமே, நமக்கு இவ்வளோ தூரம் கவனிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கார். அப்போ என்ன செஞ்சுருக்காரு அவர் வந்து குந்தியை பார்த்துட்டு உனக்கு ஒரு தெய்வீக மந்திரத்தை நான் வழங்குறேன்னு சொல்லி வழங்கிட்டார். அப்போ என்னதுன்னு கேட்டால், எந்த கடவுளையாவது அந்த மந்திரத்தை ஒரு முறை நீ சொன்னால் அந்த கடவுள் அவளுக்கு தன்னை வெளிப்படுத்தி அதுக்கு நிகராக ஒரு மகனை வந்து மகிமையாக வந்து உனக்கு அருளுவார் அப்படின்னு சொல்லி ஆனால் அந்த மந்திரத்தை வந்து நீ வந்து 5 முறை சொல்லணும், 5 முறை பயன்படுத்தினால் மட்டுமே வரும்னு சொல்லிட்டு, ஆனால் நீ எப்பயுமே குந்தி வந்து இளமையாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். மந்திரத்தின் சக்தியை வந்து இவ வந்து இது உண்மையா என்ன அப்படின்னு சொல்லி சோதிக்கணும்னு நினச்சிட்டா. குந்தி தேவி வந்து வந்து உண்மையாக இருக்குமா என்ன, நம்ம யோசிச்சு பார்ப்போம், சோதிப்போமா அப்படின்னு சொல்லி சோதிச்சுட்டு என்ன செஞ்சுருக்கா, ஒரு நாள் அவள் வந்து சூரியனை தியானித்து மந்திரத்தை ஓதினாள். உடனே என்ன செஞ்சிருக்கு, சூரியனிலிருந்து ஒரு தெய்வீக நபர் தன்னிடம் வருவதை கண்டாள். வருவதை கண்டோன்னே அவள் அப்படியே குழப்பம் அடைஞ்சிட்டா. என்னப்பா நம்ம இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே தெய்வீக வடிவம் தழுவிய ஒரு குழந்தை அவளிடம் ஒரு மகனை பெற்றெடுத்தாலும் ஆனால் வந்து அவள் வந்து கன்னித்தன்மையை வந்து அவள் இழக்கலை என்று ஆறுதல் கூறுது இது. ஆனாலும் அவளுடைய மாற்றான் தாய் தவிர வேறு யாருக்குமே இது இந்த குழந்தை இருக்குது தெரியாது. காலப்போக்கில் குந்தி என்ன செஞ்சுருக்கா, அந்த ஆண் குழந்தையை பெற்றெடுத்ததுனால அவளுடைய மாற்றாந்தாய் உதவியுடன் என்ன செஞ்சுருக்கா, குழந்தைய வந்து ஒரு பெட்டியில் வைத்து அஸ்வா நதியில் வந்து மிதக்க விட்டா. பெட்டியில் வச்சு அதுக்கு ஒரு செயினையும் போட்டு அந்த நதிக்கரையில் வந்து மிதக்க விட்டுட்டா. உடனே என்ன செஞ்சுருக்கு, அஸ்வா நதியில் வந்து விட்டு வெளியேறிய போது அந்த பெட்டி வந்து யமுனா நதியில் போய் நுழைந்த உடனே யமுனா விட்டு வெளியேறிய கங்கா நதியிலிருந்து நுழைஞ்சதுங்க. மெதுவாக நகர்ந்து அந்த பெட்டியை பார்த்து சூதர்களின் நாடான காம்பாபுரியை அடைஞ்சிச்சு. அப்படி அடைஞ்ச உடனே சூத வம்சத்தில் பிறந்தவர் கௌரவர்கள் தானே, கௌரவர்களின் கூட்டாளியுமான அதிரதன் குளிக்க சென்ற போது ஆற்றில் மிதக்கும் பெட்டியை கண்டு அவருக்கு வந்து வியப்பாயிடுச்சு. என்னப்பா என்ன திடீர்னு பெட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கார். உடனே சரி அந்த பெட்டி என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி திறந்து பார்ப்போமான்னு சொல்லிட்டு பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் யோசிச்சிருக்காரு, இல்லை நம்ம போய் வீட்டில் போய் எடுத்து சென்று அங்கே போய் நம்ம திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன செஞ்சுருக்காரு, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார். உடனே அதிரதின் மனைவி ராதா வந்து குழந்தை இல்லாதவளாக இருந்தாளா, குழந்தை இல்லாமல் வந்து ரொம்ப ஏக்கமாக கவலையோடு தான் இருந்தாள். அப்படி இருக்கும்போது அவன் என்ன செஞ்சுருக்கா, அந்த பெட்டியை திறந்து பார்த்தோன்னே குழந்தைய பார்த்தோம் அவளுக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, நமக்கு குழந்தை கிடச்சிருச்சேன்னு சொல்லி. அவர்கள் என்ன செஞ்சுருக்காரு, அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தார்கள். அந்த சிறுவனுக்கு வந்து வாசுதேவன் என்று பெயரிடப்பட்டது. அப்போ என்ன செஞ்சுருக்காங்க, அது வந்து காலப்போக்கில் அந்த குழந்தைகள் பின்னர் வாசுதேவன் என்ன சொன்னவங்க தான் அந்த குழந்தைகள் பின்னர் கொண்டாடப்பட்டு அவனை வந்து கர்ணனாகவே மாறியதுங்க. இந்த கர்ணனின் கல்வி எப்படின்னா, கர்ணன் வந்து அங்க நாட்டில் வந்து வாசுதேவன் மற்றும் விருஷன் என்ற பெயர்களை கொண்டு அதிரதனின் வீட்டில் வளர்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது குந்தி இதை ஒற்றர்கள் மூலம் அறிந்திருந்தாள். உடனே கர்ணனுக்கு கல்வி கற்பிக்க வேண்டி நேரம் வந்து வச்சுன்னு சொல்லிட்டு அதிரதன் என்ன செஞ்சுருக்கான், கஸ்தனாபுரத்திற்கு துரோணரின் முன்னிலையில் வில்வித்தை கற்பிக்க அனுப்பிச்சிருக்காங்க. உடனே கர்ணன் என்ன செஞ்சுருக்காரு, கிருபர் மற்றும் பரசுராமனிடம் கூட நம்ம போய் பயிற்சி கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்விக்கு பிறகு ஒரு துரியோதனுடன் போய் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். உடனே கர்ணன் ஒரு பிராமணராலும் பரசுராமனாலும் சமைக்கப்பட்டதுனால இது வந்து பரசுராமன்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி உடனே அர்ஜுனன் வந்து கர்ணனும் வில்வித்தை பயின்று கொண்டிருந்த போது ஒருவருக்கொருவர் போட்டியிட்டாங்கங்க. அப்போ போட்டியிட்டப்ப அர்ஜுனனை எதிர்த்து போரிட பிரம்ம ஏவுகணையை ரகசியத்தை தனக்கு தனியாக கற்பிக்குமாறு கர்ணன் ஒரு முறை துரோணனிடம் கேட்டார். ஆனால் துரோணன் அவருக்கு கோரிக்கையை ஏற்க மாட்டேன்ட்டார். கோரிக்கையை ஏற்க மாட்டேன்னு சொன்னோடனே பின்ன என்ன செஞ்சிருக்காரு கர்ணன், மகேந்திரகிரிக்கு சென்று பரசுராமரை வணங்கி பிறகு என்ன செஞ்சிருக்காரு, குடும்பத்தை சேர்ந்தவர்களாகிய காட்டில் கொண்டு குடும்பத்தை சேர்ந்தவராக காட்டிக்கொண்டார். பரசுராமனை வணங்கி நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர் மாதிரி அவர் கர்ணன் காட்டிக்கிட்டார். உடனே அவர் தனது சீடர்கள்லாம் இருந்து பிரம்ம ஏவுகணை ரகசியத்தை கற்றுக் கொடுத்து வந்ததாக கூறினார். கடைசி பரசுராமர் அவர் சொன்னதை நம்பிட்டாரா, தனது சீடர்களை ஏற்றுக்கொண்டு கல்வி தகுதியில் பல புதிய நுட்பங்களை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்த உடனே ஒரு முறை வந்து கர்ணன் வந்து ஆசிரமத்திற்கு அருகே சுற்றி திரிந்த போது அங்கு வந்து ஒரு தனிமையான பசு ஒன்று மேய்ஞ்சு கொண்டிருப்பதை கண்டார். அப்போ அது ஒரு பிராமணருக்கு சொந்தமானது என்பதை அறியாமல் கர்ணன் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு அம்பை எய்து கொண்டுட்டார். உடனே பிராமணர் கோபம் அடைந்து கர்ணனை இவ்வாறு சபித்தார். ஐயோ பாவி, நீ இப்போ பயிற்சி பெறும் எதிரியை எதிர்த்து போராடும் போது உன் தேரின் சக்கரம் சேற்றில் விழுந்துவிடும். பிறகு நீ குழம்பி நிற்பாய். உன் எதிரி உன் தலையை வெட்டுவார். கர்ணன் சாபத்தை நீக்க கோரினார். ஆனால் பிராமணன் வந்து எந்த கருணையும் காட்ட மறுத்துவிட்டார்.
உடனே பரசுராமர் வந்து கர்ணனுக்கு பிரம்ம ஏவுகணையின் ரகசியத்தை கற்றுக் கொடுத்ததுனால ஒரு நாள் விரதம் இருந்து தனது சீடர்களுடன் ஆசிரமத்தை சுற்றி வந்த பிறகு களைத்து போன பரசுராமர் என்ன செஞ்சிருக்காரு, கர்ணனின் மடியில் வந்து தலை சாய்ந்து தூங்கினார். அப்போது அலர்கா என்ற வண்டு வந்து கர்ணனை தாக்கியது. அப்போது அவரது தொடையிலிருந்து ரத்தத்தை உறிஞ்ச தொடங்கியது. அவரது தொடையில் இருந்த ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. ஆனாலும் கர்ணன் தன் குருவின் தூக்கத்தை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக தனது நிலையிலிருந்து அசையவே இல்லை. திடீரென்று பரசுராமர் விழித்தெடுத்து வண்டை பார்த்தார். வண்டு இறந்து விழுந்தது. பின்னர் அது ஒரு அரக்கனின் வடிவத்தை எடுத்து காற்றில் எழுந்து, சுவாமி, நான் ஒரு காலத்தில் தங்சா என்ற அரக்கன் ஒரு முறை நான் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றேன். பிறகு முனிவரின் மனைவியும் கோபமடைந்த முனிவரும் என்னை சபித்து என்னை வண்டாக மாற்றினார். நான் மன்னிப்புக்காகவே ஏங்கிய போது பரசுராமர் எனக்கு அசல் வடிவத்தை அளிப்பார் என கூறினார். உடனே அவ்வளோ அசுரன் இவ்வளவு சொல்லி மறைந்தும் பரசுராமர் கர்ணனை நோக்கி திரும்பினார். அவர் மரியாதையுடன் நின்றார். அவரது ஆடை முழுவதும் இரத்தத்தால் நனைந்தது. பரசுராமர் கூறினார், எந்த பிராமணரும் இவ்வளவு பொறுமையாக இவ்வளவு வலியை தாங்க முடியாது. நிச்சயமாக நீ பிராமணன் அல்ல, எனக்கு உண்மையை தெரியப்படுத்துன்றிருக்கார். பயத்தால் நடுங்கிய கர்ணன் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தினார். பின்னர் பரசுராமன் அவரை சபித்தார். உங்கள் எதிரிக்கு எதிரியாக நீங்கள் பிரம்மாவுக்கு ஏவுகணை பயன்படுத்த விரும்பும் நேரத்தில் அதன் ரகசியத்தை நீ மறந்து விடுவ. எப்படி நீ தேவையான நேரத்தில் வந்து உன் வில்வத்தை வந்து மறந்துடும்னு சொல்லி சாபத்தை விட்டுட்டார். ஒன்று கர்ணன் வந்து எப்படி அந்த நாட்டில் அரசனாரார்னா, பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணாச்சாரியிடம் ஒன்றாக வில்வித்தை பயின்றார். அப்போ கர்ணன் என்ன செஞ்சிருக்கார், அவர்களின் ஒருவராக இருந்து அவர்கள் கல்வி முடிந்ததும் மாணவர்களின் திறமையையும் வெளிப்படுத்த என்ன செஞ்சிருக்காரு, ஒரு நாள் நிர்ணயிக்கப்பட்ட இளவரசரின் திறமையை காண பொதுமக்களுக்கு அழைக்கப்பட்டன. அப்போது தனது சிரத்தை காட்டணுங்கிறதுக்காக அர்ஜுன் மனிதனுக்கு அப்பாற்பட்ட திறமையும் காட்டினான். ஆனால் பரந்த கூட்டம் ஆச்சரியத்திலும் பாராட்டிலும் மூழ்கியது. பின்னர் கர்ணன் காட்சியளிக்கும் போது நடந்து சென்ற அர்ஜுனன் சாதனைகளை எளிதாக நகலெடுத்து மட்டுமல்லாமல் இன்னும் சிலவற்றையும் காட்டினார். கூட்டம் திகைத்து போனது. அர்ஜுனன் வெளியேறி போனான். இந்த நேரத்தில் கிருபர் எழுந்து நின்று அரச ரத்தம் உள்ளவர்களுடன் போட்டியிட கர்ணனுக்கு உள்ள உரிமையை கேள்வியை எழுப்பினார். உடனே கேள்வி எழுப்பின உடனே கர்ணன் வந்து ஒரு இளவரசன் அல்ல என்பதற்கு ஒரு போர் ஒழுங்காக இல்லாவிட்டால் அதில் எளிதில் சரி செய்யலாம். கர்ணனை அந்த நாட்டின் ராஜாவாக முடிசூட்டுவேன் என்றார். பின்னர் கர்ணனின் வளர்ப்பு தந்தையான அதிரதன் காட்சிக்கு வந்தான். கர்ணன் வருவதைக் கண்டதும் அவன் சென்று அவன் முன் வணங்கினான். அதிரதன் தன் கண்களில் கண்ணீருடன் அவனை அப்படியே தழுவிட்டார். கண்ணீருடன் தழுவி கர்ணன் உடலில் கவசத்துடன் காதுகளின் வளையங்களுடன் பிறந்ததுனால ஆதி பருவத்தின் கர்ணன் வந்து பிறக்கும்போதே கவசமாக தானே பிறந்திருக்காரு. அதனால் ஆதி பருவத்தின் 99வது அத்தியாயம் இவன் கூறுகிறது. குந்திக்கு வலிமை மிக்க கர்ணன் சூரியன் பிறந்தான். அவன் பிறக்கும்போது அவன் உடலில் கவசத்துடனும் காதுகளில் வளையங்களுடன் இருந்ததுனால கர்ணனின் கவசம் என்று காதணிகளை அணிந்திருக்கும் வரை வெல்லப்பட முடியாதவனாக இருப்பான் என்று சூரியன் உதித்திருந்தார். இதை இந்திரன் அறிந்திருந்ததனால கர்ணன் இவற்றிலிருந்து அகற்ற விரும்பினான். இதனால் அவனது மகன் அர்ஜுனன் கர்ணனை வெல்ல முடியும். கர்ணன் தனது தானத்திற்கு பெயர் பெற்றவன். பிராமண வேடத்தில் இருந்து இந்திரனின் கர்ணனிடம் சென்று தனது காதணியை மற்றும் கவசங்களை வேண்டினான். இந்திரன் தன்னை ஏமாற்ற முயற்சிப்பான் என்று எண்ணி சூரியனின் ஏற்கனவே ஒரு கனவில் எச்சரித்திருந்ததனால இருப்பினும் கர்ணன் தன்னிடம் கேட்கப்பட்ட எந்த பரிசையும் மறுக்க துணியவில்லை. அதனால் அவன் என்ன செஞ்சிருக்கான், பிறந்த காதணிகள் மற்றும் கவசங்களை வெட்டி பிராமணனுக்கே கொடுத்தான். உன்னதமான கர்ணன் செய்த ஒரே வேண்டுகோள் ஆபரணங்களை தனது உடலில் இருந்து பிரிப்பதில் எந்த காயமும் ஏற்படக்கூடாது என்பதுதான். அதனால் இந்திரன் அதை மிகுந்த திறமையுடன் செய்தார். தன்னை காயப்படுத்தவோ அல்லது உடலில் ஒரு கீறல் கூட ஏற்படுத்தக்கூடாது. இந்திரனின் கர்ணனின் தனக்கு வேண்டிய வரம் கேட்கச் சொன்னார். சூரிய பகவான் கர்ணன் தனது சொத்துக்களை தானமாக கொடுத்ததால் அதற்கு ஈடாக ஒரு நல்ல ஆயுதத்தை கேட்கும்படி அவனுக்கு அறிவுறுத்தினார். அப்போ என்ன செஞ்சுருக்காங்க, அவன் தன்னிடம் உள்ள ஆயுதங்களில் சிறந்தது இந்திரனிடம் கேட்டான். இந்திரன் அவனுக்கு வைஜெயந்தி என்ற ஆயுதமான சக்தியை கொடுத்தான். மகாபாரத போரில் மகா கடோட்சனை கொல்ல கர்ணன் அந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டியதாயிடுச்சுங்க. அந்த ஆயுதத்தை கர்ணன் வந்து திரௌபதியின் சுயம்வரத்தில் தாங்க இருந்தார். பீமன் ஒரே ஒரு போரில் கர்ணனை ஒரு முறை தோற்கடித்தாருங்க. கர்ணன் வந்து யுதிஷ்டிரரின் ராஜசூயத்தில் பங்கேற்றார். கர்ணன் வந்து ஜராசந்தனை போரில் ஒரு முறை தோற்கடித்தாருங்க. மகாபாரத போர் 18 நாட்கள் நீடித்து அந்த காலகட்டத்தில் கர்ணனை தொட்ட சில சம்பவங்கள் கீழே அதிகமாக இருக்குங்க. அதை வந்து நான் வந்து நாளைக்கு கோலம் போடும்போது மீது கர்ணனின் குருஷேத்திர போர் வந்து நாளைக்கு நான் சொல்கிறேங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதாங்க கோலம் வந்து இன்றைக்கி சரி நல்லா சாயந்தரமெல்லாம் போடுவோமேன்னு சொல்லி போட்டேன். சரி இந்த கோலத்தை நீங்கள் தனியாக பார்க்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா 2 வியூஸ் 3 வியூஸ் தான் வரும். இப்போ பார்த்தா கொஞ்சம் நல்லா பார்ப்பீங்களே அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு ஸ்டோரி மாதிரி கர்ணனின் கதையை போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுங்க. பாருங்கள் கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எப்படி கோலம் போடணுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கோலம் நல்லாயிருக்கு நல்லா இல்லைங்கிறத சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை மற்றும் வேறு ஒரு கோலம் பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இன்னும் கோலம் முடியலை, இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் இருக்குது. 5 செகண்டோ 1 செகண்டோ இருக்குது. கலர் பொடி அதில் போடணும். ஃபுல்லாக போட்டு அதுக்கு மேலே ஒரு தீபத்தையும் போட வேண்டியது இருக்குது. அது பேலன்ஸ்க்குள்ளே நான் முடிச்சிட்டேன். ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் போடணும். கோலம் பெருசு தானுங்க, அதனால் அது வந்து ஸ்பீடாக போட்டாலும் உங்களுக்கு வந்து தெரியாது பார்த்தீங்களா. அதுக்காகத்தான் நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகாமல் நார்மலாகவே போட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் நேச்சுராக எப்படி போடணுமோ அதே மாதிரி போடணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி போடுறேங்க கோலத்தை. ஃபஸ்ட்டு வந்து வீடியோவில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நான் கோலம் போட்டோம்னா கோலம் தெரியாது, என் கை மட்டும் தெரியும், இல்லைன்னா தலை தெரியும், கோலம் தெரியாது. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன். இன்னும் நல்லா கற்று நல்லா பண்ணி தாரேன், பண்ணி கொடுக்குறேங்க. எனக்கு தெரிஞ்சதை என்னவோ அதை ஃபுல்லாக உங்களுக்கு நான் கோலத்தை போட்டு காட்டுறேன். சரியாங்க? கோலம் நல்லாயிருக்கு நல்லா இல்லைங்க சொல்லுங்கள். ஓகே மக்களே, thank you, பாய். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.